ரெண்டு ரூபா டிக்கெட் அவர் பார்த்துக்கிறேன். எங்கள் அப்பாட்ட சண்டை போட்டு வாங்கிட்டு போவோம், நான் படத்துக்கலாம். அவர் பார்த்து பார்த்து வந்து அவர் சா கூட என்னால் வர முடியல. இப்போ கூட வேறு.
ஆனால் இறந்த மாதிரி எனக்கு தெரியல, அவர் கூட இருக்கனால.
அவர் இல்லைன்னு நினைக்கிறீங்க? அவர் கூட இருக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன்.
அவர் வந்து கூமாப்பட்டிங்க. ஓப்பனா சொல்லணும்னா இவர் ஒரு கூமாப்பட்டி, சுயநலவாதி, பக்கா சுயநலவாதி திரு விஜய் அவர்கள். மஞ்சளிக்கு பிரயோஜனம் இல்ல ப்ரோ, கொஞ்சம் அடக்கி வாசிங்க ப்ரோ.
எங்க தலைவர் தூக்கி இப்படி தூக்கி விட்டு நம்பி மறந்த ஆள் அவரு. அவர் உடம்பு உடம்பு சரியில்லாம ஒரே வார்த்தை கூட வரல தெரியுமா அவரு? ஒரே நாள் கூட எட்டி பார்க்கல அவரு.
அவரை மாதிரி நடிகை எவனாலையும் பிறக்க முடியாது. டூப்பு கிடையாது, வாழ்க்கையிலும் டூப்பு கிடையாது, சினிமாவிலும் டூப்பு கிடையாது.
ஒரு மகத்தான தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு உண்மை தலைவன் யார் அப்படின்னா மக்களுக்காக அள்ளி கொடுத்த வள்ளல் கேப்டன் விஜயகாந்த்.
அவருக்கு என்ன பண்றது, இந்த ஜனங்க அப்படி ஏமாத்திட்டாங்க அவரை. ஜனங்க ஏமாத்திட்டாங்க, காமராஜ் ஏமாத்துறாங்க, அதே அதே மாதிரி விஜயகாந்த் ஏமாத்தாங்க, புரிஞ்சுக்கல.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள். அதனால நம்ம நினைவகம் வந்திருக்கோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சினிமா, அரசியல் இந்த ரெண்டு துறையில எந்த துறையில மக்களுக்கு அதிகம் பிடிச்சிருக்கு அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்க தான் வந்திருக்கோம். வாங்க போகலாம். விஜயகாந்த் அவர்கள் பிறந்த நாள், ஆனா இன்னைக்கு நம்ம கூட இல்ல, இது எப்படி நினைக்கிறீங்க சார்?
அவர் இல்லைன்னு நினைக்கிறீங்க? அவர் கூட இருக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஒரு அரசியல் தலைவரா கேப்டன் அவர்களுக்கு அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சொல்ல முடியல என்னால, அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ஒரு மகத்தான தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம், டாக்டர் எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு உண்மை தலைவன் யார் அப்படின்னா மக்களுக்காக அள்ளி கொடுத்த வள்ளல் கேப்டன் விஜயகாந்த்.
எங்க தலைவரே அவர் எங்களுக்கு உண்மையான தலைவருங்க. எங்களை அப்படியே படிப்படியாக படிப்படியாக அப்படியே எங்களுக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து, நல்லா சின்ன வயசுலேருந்து அவர் ரசிகன் நான். அவர் நினச்ச எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வரும்.
ஏன்னா
இல்லை, அவர் அவர் பார்த்து பார்த்து நான் அவரே இதாகிட்டான். அவர் சாவு கூட வரல.
இல்லை,
வர முடியல அவருடைய இல்லை, உண்மை என்னால் முடியல என்னால். அவர் அப்போருந்து நான் ரெண்டு ரூபா டிக்கெட் அவர் பார்த்துக்கிறேன். எங்கள் அப்பாட்ட சண்டை போட்டு வாங்கிட்டு போவோம், நான் படத்துக்கலாம். அவர் பார்த்து பார்த்து வந்து அவர் சா கூட என்னால் வர முடியல. இப்போ கூட வேறு. சரி சரி.
எனக்கு முத இருந்த சினிமா நடிகர் தான் பிடிக்கும். எனக்கு வந்து பதினேழு வயசுலேருந்து விஜயகாந்த் பிடிக்கும். கண்ணீர் விட்டு அழுது ரெண்டு நாளாக தூக்க முடியாமல் அழுதுட்டு ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு வீடியோ ஓயாமல் போட்டு பார்த்துக்கிட்டு விஜயகாந்த் ஸ்டேட்டஸாக வச்சுக்கிட்டு.
அவர்கள் இன்னைக்கு வந்து கண்ணீர் விட்டு அழுதாச்சு. அவர் இறந்ததாக நான் நினைக்கல.
கட்சி தலைவராக எனக்கு தெரியாது, என்னதான் அங்கே இருந்ததா ஆக்டர் இல்லை, as an actor his songs are good lah, meaningful. இந்த மாதிரி பாட்டுலாம் அவருக்கு தான் பொருந்தும்.
அரசியல் தலைவரும் பிடிக்கும், தர்மத்தின் தலைவனா பிடிக்கும். மொத்தத்தில் வந்து எனக்கு ஆக்டராக இல்லை, அரசியல் கட்சி தலைவராக பிடிக்கும்.
சினிமா ஆக்டராக இல்லைன்னா நாங்கள் ரசிகர் மன்றத்துலேருந்து எல்லாமே இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துக்குமே நாங்கள் இங்கே இருக்கோம். அவர் என்ன பண்ணாரோ அது மாதிரி நாங்களும் எல்லாமே அன்னதானம் பண்ணுறது வந்து எங்கள் ஊரில் கிருஷ்ணகிரிலேருந்து வரோம். கிருஷ்ணகிரியில் நாங்கள் இப்பயும் அன்னதானம் எல்லாமே பண்ணிவிட்டு எல்லாமே அவர் என்னென்ன பண்ணாரோ அது மாதிரி நாங்களும் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். ரொம்ப பிடிக்கும் அவரை.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரை மாதிரி நடிகை எவனாலையும் பிறக்க முடியாது. டூப்பு கிடையாது, வாழ்க்கையிலும் டூப்பு கிடையாது, சினிமாவிலும் டூப்பு கிடையாது.
சாதனைன்னு சொன்னால் நூறு ஆயிரக்கணக்கான சாதனை பண்ணியிருக்காரு. கேள்விப்பட்டிருக்கேன், பட் பார்த்து பார்த்ததில்ல. இருந்தாலும் அவர் இன்னமும் செய்வோம்னு சொல்லி மகனுக்கு வாக்கு விட்டு சொல்லியிருக்காரு. முதல்ல சொல்லி கொடுத்துருக்காரு. எங்கள் அப்பாவோட நடவடிக்கையை நாங்கள் திருப்பி செய்வோம்.
இதே தெய்வமாக எங்கள் தங்க தலைவரை, எங்கள் பொன்மன பொன்மன செல்வன், எங்கள் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை தங்கமாக தான் எங்களை பார்த்தோம். அதே போல் எங்களை தங்கமாக தான் எங்கள் தங்க தலைவர் எங்களை பார்த்தாரு. எங்கள் புரட்சி கலைஞர் வந்து சினிமாவிலையும் சரி, சினிமாவில் ஒரு ரியல் ஹீரோ உங்களுக்கு தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினி இருக்கும்போது, கமலஹாசன் இருக்கும்போதெல்லாம் அந்த இடத்துல யாரும் பீட்டே தொட முடியாது. அந்த இடத்துல ஒரு ஒரு கருப்பு உயரம் மதுரையிலேருந்து பிறந்து வந்து இந்த நம்மளால் நடிக்க முடியுமான்னு நினச்ச ஒரு காலத்தில் அவர் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு டப்பு கொடுத்து அவர் எல்லாத்தையும் ஃபீட் பண்ணி ஒரு சினிமா ஒரு அரசியலில் புகுந்து ஒரு மதுரை மாநாட்டில் தேமுதிக ஒரு என்ன மாபெரும் கட்சியை உருவாக்கி எங்கெல்லாம் ஒரு ரசிகரை ஒரு தொண்டனாக்கி தொண்டனாக்கிய பெருமை என் தலைவனுக்கு தான் சேருங்க.
கேப்டன் வந்து சினிமாவுக்காண்டி பிடிக்கும்ன்றலாம் எனக்கு தெரியல. கேப்டனை போல ஒரு நல்ல மனிதர்கள் இந்த உலகத்துல இனிமேலும் பிறக்கணும். இனிமே அவர் மாதிரி நிறையா இருக்கணும். அவர் ஒரு ஒரு இதாக எடுத்து ரோல் மாடல் மாதிரி எடுத்து.
சரிங்க, இப்போ அவர் இல்லை, அவருடைய இடத்த வேற யாரும் நிரப்ப முடியுமா?
எல்லா புகழையும் பார்த்தவர். அவரை மாதிரி வாழ எவனும் பிறக்க முடியாது. எந்த நடிகரும் முடியாது. எவனும் இருந்தாலும் சரி, கேப்டன் பிரபாகரன் ஆக முடியாது.
இப்போ வரைக்கும் இந்த யங் ஆக்டர்ஸ் நான் இன்னும் பார்க்கல அந்த மாதிரி லெவலுக்கு யாரும் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
யாருமே இதுக்கு இப்போ அரசியலில் வந்து எத்தனையோ பேர் வராங்க. எத்தனை பேர் வந்தாலும் தலைவர் மாதிரி யாரும் வர முடியாது.
வேற யாராலையும் நிரப்ப முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் வேற யாராலையும் நிரப்ப முடியாது.
புரட்சி கலைஞர் ரசிகர் நான். அவரை மாதிரி யாரும் மறுபடியும் செய்ய வேண்டிய பிறக்க முடியாது. அவர் ஈட வந்து யாரும் நிரப்ப முடியாது.
சரிங்க, நீங்க சொன்னீங்க அவர் மாதிரி ஒருத்தர் வந்து பிறக்க முடியாது அப்படின்னு. ஆனா ஒருத்தர் ஸ்டேஜுக்கு ஸ்டேஜ் சொல்லியிருக்காரு, நான் தான் வந்து அடுத்து விஜயகாந்த் அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
எல்லாரும் சொல்லலாங்க. எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியுமா? எல்லாரும் விஜயகாந்த் ஆக முடியுமா?
அரசியல் ஆதாயம் ஓட்டுக்காக ஓட்டு பிச்சை கேட்கறதுக்காக கேப்டனுடைய பெயரை பயன்படுத்தி இருக்காரு. அவர் உண்மையாவும் இல்ல. அவர் உடன் இருந்த அவர் மனைவி குழந்தைகளுக்கு உண்மையா இல்ல, மக்களுக்கு உண்மையா இல்ல, முழுக்க முழுக்க நடிப்பு. அதுல இருநூறு கோடி விட்டுட்டு வந்தா இதுல மூவாயிரம் நாலாயிரம் கோடி சம்பாதிக்கலாம். அதுக்காக தான் திரு விஜய் அவர்கள் வந்திருக்கார். மக்கள் சேவை செய்ய நீ அரசியலுக்கு வரணும். மரியாதைக்குரிய அண்ணன் ராகவா லாரன்ஸ் இருக்காரு, தம்பி பாலா இருக்காங்க, இவங்களாம் சேவை செய்யலையா? ஏன் இவங்களாம் ஏன் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கல? நீ அப்படி நினைச்சிருக்கலாமே. சோ அதை விட இது வருமானம் உனக்கு அதிகம் அப்படின்றதுக்காக தான் நீ வந்திருக்க. மக்கள் சேவைக்காக நீ ஒருபோதும் வந்தது கிடையாது.
அவங்க அரசியலுக்கு வந்தால் ஓரளவுக்கு மக்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு சில பேருக்கு இருக்குது. உண்மைதான் அது. பொம்பளை பிள்ளைங்களுக்கு நிறைய செய்ய ஒரு வாய்ப்பு இருக்குது.
எங்க தப்பு நடந்தாலும் தட்டி கேட்பாரு அப்படின்னு பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் நம்புறாங்க, லேடிஸுங்க. ஆனா எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் கேப்டன் அளவுக்கு நினைக்க முடியாது.
சொல்லுவாங்க, எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தாரு, நானும் அரசியலுக்கு வந்தாலும் வர முடியுமா?
அவர் மாரிலாம் ஒரே பையன் கூட வர முடியாதுண்ணா. அவர்லாம் யாருண்ணா? ஆ, எங்க தலைவர் தூக்கி இப்படி தூக்கி விட்டு நன்றி மறந்த ஆளுண்ணா அவரு.
இன்னைக்கு வந்து
எங்க தலைவர் இப்படி கை விட்டு தூக்கி விட்டு நன்றி மறந்த ஆளு. ஒரு விஜயகாந்த் அவர் உடம்பு உடம்பு சரியில்லாம ஒரே வார்த்தை கூட வரல தெரியுமா அவரு? ஒரே நாள் கூட எட்டி பார்க்கல அவரு. அவர்லாம் சும்மா பேசுறாரு, அண்ணன் சொல்லி பேசுறாரு. அதெல்லாம் அவர்லாம் பேசுறதுக்கு இது அதிகாரம் இல்லை. அவர்லாம் பேசுறது தெரியுமா?
அவர் வந்து கூமாப்பட்டிங்க. ஓப்பனா சொல்லணும்னா இவர் ஒரு கூமாப்பட்டி. சுயமா சிந்திங்க, சுயமா சிந்திச்சு சொல்லுங்க. அண்ணனா இருக்கட்டும், அண்ணனையே நீ இதுக்கு முன்னாடி வந்து பார்க்கல, உன்னோட தேவைக்கு நீ பயன்படுத்திக்கல. இப்ப நீ அரசியல்ல வந்துட்ட, ரெண்டாவது மாநாடு போட்ட, ஏதோ ஒரு ஐம்பது நூறு பேர் கூட்டிட்டாங்கன்றதுனால உனக்கு தலைவர்ன்ற இது வந்துருதா? நிச்சயம் கிடையாது. அவர் என்ன சொல்றது, சுயநலவாதி, பக்கா சுயநலவாதி திரு விஜய் அவர்கள். கேப்டனை போல பொதுநலமா சிந்திக்கக்கூடிய ஆள் கிடையாது. சோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. தலைவனுக்கும் தற்கொலைக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். வர்த் இல்லைங்க, யூஸ்லெஸ், வர்த் இல்ல. அம்மன் சளிக்கு பிரயோஜனம் இல்ல ப்ரோ. கொஞ்சம் அடக்கி வாசிங்க ப்ரோ. யாரு காலை பிடிச்சும் வாழ்க்கை பிழப்பு நடத்தாதீங்க திரு விஜய் அவர்களே. சுயமா வாங்க, சுயமா சிந்திங்க, சுயமா நடந்துக்கங்க. உங்களுக்கான வெற்றி உங்களை தேடி வரும்.
என் அண்ணன் தளபதி விஜயை நாங்கள் வரவேற்கிறோம். என் அண்ணன் தளபதி விஜயை நாங்கள் வரவேற்கிறோம். இதே என் தலைவன் உடல்நிலை சரியில்லாத போது என் தலைவனை வந்து பார்த்திருந்து முதல் மாநில மாநாடு உளுந்தூர்பேட்டையில் நடத்துனீங்க, விக்கிரவாண்டியில் நடத்துனீங்க. அன்னைக்கு என் தலைவனை முன்னிலைப்படுத்தி நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அதை நாங்கள் வரவேற்போம், சரிங்களா? இன்னைக்கு வந்து வ- வைரத்தை இழந்து விட்டோம், தங்கத்தை இழக்க மா இலக்க இழக்க மாட்டோம் என்று சொல்லி மதுரை ஃபுல்லாக பேனர் வச்சிருக்கீங்க. அதை நாங்கள் வந்து வரவேற்கிறோம். என் தலைவன் பேரை சொன்னதால ரெண்டு ரெண்டு தேர்தலில் சந்திங்க. அப்புறம் வந்து உங்களை மக்கள் அடுத்த முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தா எங்கள் அந்நியாரும் கூட சேர்ந்து நாங்களும் உங்கள் கூட கூட்டணிக்கு வந்து நாங்கள் உங்கள் கூட இருந்து செயல்படுவோம்.
எந்த படத்துல உங்களுக்கு அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு?
நான் வந்து என்னாசை மச்சான் படத்தில் வந்து இது இது பண்ணோம், அதுலேருந்து இது பண்ணிட்டு இருக்கோம்.
என்னாசை மச்சான்.
அவர் பிடிச்ச இடம் தான் வந்து கேப்டன் பிரபாகரன்.
கேப்டன் பிரபாகரன் பிடிக்கும், உளவுத்துறை பிடிக்கும், வானத்தை போல பிடிக்கும், அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய பிடிக்கும்.
நான் வந்து கேப்டன் பிரபாகரன் படத்துல இருந்து கேப்டன் பிரபாகரன் படம்,
உழவன் மகன், கேப்டன் பிரபாகரன் நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதெல்லாம் வந்தது புலனேஸ்வரன். அவர் எவ்வளோ எல்லாமே பிடிக்கும். மெயினாக பிடிச்சி உழவன் மகன். அதை ரீமேக் பண்ண சொல்லியிருக்கோம். அந்த தெருவில் ஒரு நூறு பேர் சேர்ந்து நாங்களே ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்து எடுக்க சொல்லியிருக்கோம்.
சரிங்க, இன்னைக்கு அவர் பிறந்த நாள். ஆனா இப்போ நம்ம கூட இல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
ஆனால் இறந்த மாதிரி எனக்கு தெரியல, அவர் கூட இருக்கனால அந்த மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாரு. நான் தான் அவ்வளோ செல்ல பிள்ளைய அவர்கிட்ட இருக்கு அப்படி நடந்துக்கிட்டாரு எப்பவுமே. இன்னைக்குன்னா நான் வேலை போய் இருந்து வேலைக்கு போகாமல் வந்தேன் அவருக்காக.
அவருக்கு என்ன பண்றது? இந்த ஜனங்க அப்படி ஏமாத்திட்டாங்க அவரை. ஜனங்க ஏமாத்திட்டாங்க, காமராஜ் ஏமாத்துறாங்க, அதே அதே மாதிரி விஜயகாந்த் ஏமாத்தாங்க. புரிஞ்சுக்கல இந்த ஜனங்க, புரிஞ்சுக்கல. இப்போ புரிஞ்சுக்கிறாங்க, ஐயோ ஐயோ நடிச்சுக்கிறாங்க.
அவர் மக்களோட வாழ்ந்துட்டே இருக்காரு. அவர் சாவல இன்னும் இருக்காரு. ஆனால் உங்களுக்கு தெரியாது, எங்களை மாதிரி ஆளுகளுக்கு தெரியும்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.